வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இதே பிரசாத் லேபில் நிறையா ப்ரெஸ் மீட்டை நம்ம சந்திச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு இந்த வால்டர் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸுக்கு கலந்துக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் அதே சமயத்தில் ஒரு பொறுப்புணர்வோடு இருக்கிற ஒரு பயமும் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அப்பாவோடைய படங்களே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் வந்து வால்டர் வெற்றிவேல். ஸோ அந்த டைட்டிலில் ஒரு பார்ட்டை என் படத்துக்கு நான் யூஸ் பண்ணும்போது வந்து டெஃபினட்டாக வந்து சும்மாவே வந்து நிறைய கம்பேரிசன் வரும். நான் போலீஸாக நடித்தாலே வந்து அப்பா அந்த படத்தில் எப்படி பண்ணார் அந்த மாதிரி கம்பேரிசன் வரும். அது வால்டருங்கிற ஒரு டைட்டிலே தைரியமாக வைக்கும் போது வந்து ஒரு பயம் இருந்துச்சு. அது இப்போது ஏன் தைரியமாக வச்சுருக்கோம் அப்படின்னா அதை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் இதில் இன்னொரு பெருமையான விஷயம் வந்து அந்த வால்டர் வெற்றிவேலுங்கிற படத்தை இயக்குன பி வாசு சார் அண்ட் அந்த வால்டர் வெற்றிவேல் படத்தோடைய டைட்டிலுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த திரு வால்டர் தேவாரம் சார் இந்த விழாவில் வந்து இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னா நான் என்னோட மெமரியில் வந்து ஏதோ சின்ன வயசில் வால்டர் வெற்றிவேல் படத்தோட பூஜைக்கு வந்து வால்டர் தேவாரம் சார் வந்த மாதிரியே எனக்கு மைண்டில் ஒரு இது இருந்தது. பட் ஆனால் ஆக்சுவலாக அவர் வரல, அந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் வரல அப்படிங்கிறது வந்து எனக்கு பி வாசு சார் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ வால்டர் வெற்றிவேலுக்கு கிடைக்காத அந்த ஒரு பெருமை இன்னைக்கு இந்த வால்டர் படத்துக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு பெரிய thanks வந்து அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் பிரபு திலக் சார் தான். அண்ட் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு ரீசன்னால அப்பா வர முடியல. ஸோ பி வாசு சார் இன்னைக்கு வந்து இந்த விழாவை நடத்தி வச்சது வந்து எனக்கு அப்பாவை கூட நடத்தி வச்ச மாதிரி ஒரு சந்தோஷமும் பெருமையும் இருக்கு. எல்லாரும் சொன்னாங்க அன்பு எனக்கு இந்த வருஷத்துல கதை சொன்னார், அந்த வருஷத்துல கதை சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கதை சொன்னது வந்து 2015. அப்போ வேற ஒரு படம் ஷூட்டிங்ல இருந்தேன். ஸோ அங்கே வந்து கதை சொல்லிட்டு கதை கேட்டதுமே பிடிச்சிருச்சு. ஓகே பிரதர் படம் நம்ம பண்ணலாம், நீங்கள் ப்ரொடியூசர் யாராக இருந்தால் கூப்பிட்டு வாங்க அப்படின்னா, கொண்டு வந்துடுறேன் பிரதர், நான் 4-5 ப்ரொடியூசர்ஸ் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சொல்லிட்டு சரி ப்ரொடியூசர் கிட்ட இருந்து கால் வரும் கால் வரும்னு பார்த்தா ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் கிட்ட இருந்து கால். உங்களுக்கு அன்புன்னு யாராவது கதை சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஹீரோயின்ஸும் கூப்பிட்டு கேட்பாங்க. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட அங்கே ஹீரோயின் ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா வந்து அன்புன்னு உங்களுக்கு யாராவது கதை சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நான் நினைச்சிட்டு இருந்தேன் நீங்க இவ்வளவு பெரிய ஒரு காதல் மன்னனுங்கிறது எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்ட்டு. ஆனா இப்பதான் தெரியும் அது ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. But all said and done, அந்த குறும்புத்தனம் இருந்தாலும் வந்து ஒர்க்ல வந்து ரொம்ப கரெக்டா இருப்பாரு. அன்பு வந்து பேசுறது பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப பேசுறாரு, இவர் டைரக்ஷன் கரெக்டா பண்ணிடுவாரா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். பட் அது படத்தோட அவுட்புட் நான் இப்போ டப்பிங் பார்த்துட்டேன், ரஷஸ் பார்த்துட்டேன் அப்படிங்கும் போது வந்து டெஃபினட்டா அன்பு வந்து என்ன சொன்னாரோ அதை வந்து ரொம்ப கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வால்டர் கதை சொல்லி அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப டைம் ஆச்சு அந்த ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து பல ரவுண்ட் அடித்து திரும்ப எனக்கே வரும்போது அன்பு கிட்ட கேட்டேன், சரி அன்பு, இது யார் ப்ரொடியூஸ் பண்ண போறா? ஏன்னா இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம், ஐ மீன் நாய்கள் ஜாக்கிரதையில் காப்பா பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் அவுட் அண்ட் அவுட் இப்படி ஒரு டைட்டில் வச்சு காப்பா பண்ணும்போது, ஒரு போலீஸ் ரோல் பண்ணும்போது எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ தான் இந்த மாதிரி எந்த கம்பெனிங்கிறத சொன்னார். இந்த மாதிரி அடுத்த சாட்டைங்கிற படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, 1111 productions, Prabhu Thilak sir and Shruti Thilak madam. And அவங்க வந்து பிரபு திலக் சார் வந்து திலகவதி ஐபிஎஸ் மேடமோட சன்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு போலீஸ் படம் பண்ணும்போது வந்து எந்த விஷயமே தப்பாக இல்லாமல் இருக்கணும். ஸோ அவங்க இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வந்து எல்லாமே அவங்க கரெக்டாக கதை கேட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. Ma'am, it's big honour உங்கள் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணுறது. அண்ட் பிரபு திலக் சாரை பற்றி எல்லாரும் சொல்லும் போது சொல்லிட்டு இருந்தாங்க, ரொம்ப பேஷனட்டான பர்சன். அண்ட் ஷூட்டிங் டைமில் வந்து நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் ஆவார். அது சில பேருக்கு பார்க்குறப்ப என்ன இன்டர்ஃபியர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம். பட் எனக்கு தெரியும், அவர் அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு கோ டைரக்டர் மாதிரி இருந்து படத்தோட பெட்டர்மெண்ட்டுக்காக தான் வந்து அவர் ஒர்க் பண்ணாருங்கிறது எனக்கு தெரியும். அண்ட் நாங்கள் எங்கள் ஹோம் ப்ரொடக்ஷனான நாதாம்பாள் ஃபிலிம் ஃபேக்டரியில வந்து இது வரைக்கும் 3 படம் பண்ணியிருக்கோம். லீ, நாய்கள் ஜாக்கிரதை, சத்யா 3 படம் பண்ணியிருக்கோம். அந்த படங்களுக்கு கூட நாங்கள் கொடுக்காத பட்ஜெட்டை வந்து எனக்கு வந்து பிரபு திலக் சார் கொடுத்துருக்காரு. ஸோ இதை நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார். அண்ட் அந்த வால்டர் வெற்றிவேலுக்கும் வால்டருக்கும் போலீஸ் ஸ்டோரி அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு மிகப்பெரிய சிமிலாரிட்டி இருக்கு. வால்டர் வெற்றிவேல் அன்னைக்கு சில்வர் ஜூப்ளி அடைஞ்சதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் வந்து அந்த படத்துல இருந்த ஒரு சீன்ல வர அந்த குழந்தை சென்டிமெண்ட். ஸோ அந்த குழந்தை சென்டிமெண்ட் அதை விட அதிகமாகவே இந்த படத்துல இருக்குன்னு நான் சொல்லுவேன். அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த சில பேர் வந்து ஆல்ரெடி படங்கள் பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து முதல் படம், எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கூட நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் எஸ்பெஷலி நட்டி சார், நட்டி சார் நான் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். சதுரங்க வேட்டை படத்தோட ப்ரிவியூ அப்போ வந்து வினோத் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். நான் உங்களை கூட மைண்டில் வச்சிருந்தேன் சிபி, உங்களுக்கு கதை சொன்னேன்னு காண்டாக்ட் பண்ணும்போது உங்களை காண்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னார். ஆனால் நிஜமா சொல்றேன், அந்த படம் நீங்க பண்ணதுனால தான் அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சது. உங்க அளவுக்கு சத்தியமா அந்த படத்தை வேற யாராலையுமே பண்ணியிருக்க முடியாதுங்கிறது நான்.
நான் பேசும்போது சிபி சார் பற்றி ஒன்றுமே சொல்லலை. என்னென்னா எனக்கு ரொம்ப நாள் நட்பு அவரோட, அதாவது ஃபேமிலிங்கிறதுனால. ஏன்னா sathyaraj சார் படங்களை நான் அசிஸ்டன்ட் கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ it's like family. இது எப்படி நான் சொல்கிறது, I made a really big mistake. I'm extremely sorry and apologise myself in front of everyone. Thank you sir. It's great sharing screen with him. Thank you so much.
Thank you, thank you Natti sir. And so என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இன்னைக்கு ஒரு சில ரீசன்ஸ்னால எந்த இன்னைக்கு வந்திருக்க கெஸ்ட் யாருமே நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிடல. எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேயும் டைரக்டர் சைடில் தான் கூப்பிட்டாங்க. ஸோ எங்களோட அழைப்புதலை ஏற்று இன்னைக்கு வந்தவங்க எல்லாருக்கும், எல்லா கெஸ்ட்டுக்குமே நான் வந்து ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இது வரைக்கும் என்னோட படங்களுக்கு வந்து ரொம்ப நியாயமாக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதாவது நல்லா இருக்கிற விஷயத்த நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தப்பாக இருக்கிற விஷயத்த வந்து அதை வந்து ரொம்ப ஓப்பனாக நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணது வந்து என்ன நானே வந்து என்னோட தவறுகளை திருத்திக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதே வகையில் இந்த படத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்னு நம்புகிறேன். Thanks a lot.